இப்பிரபஞ்சத்தின் அதிபதி உன்னிடத்திலிருந்து கிரியை செய்கிற உன்னுடைய கோபங்கள், உன்னுடைய வைராக்கியங்கள், உன்னுடைய பொறாமைகள், நான் என்கின்ற அகம்பாவங்கள் உன்னை விட்டு மாறி இருக்கிறதா? அது மாறாமல் எப்படி உன்னை பரலோகத்தின் தேவன் ஆசீர்வதிப்பார்? நீ பிசாசுனுடைய பிள்ளையாக வாழ்ந்து கொண்டு தேவன் என்னை ஆசீர்வதித்தார், தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொன்னால் அது என்ன நியாயம்? மாம்ச சிந்தை உள்ளவனிடத்தில் தேவனுடைய ஆவி கிரியை செய்யாது. தேவனுடைய ஆவி கிரியை செய்கிற இடத்தில் மாம்ச சிந்தை வேலை செய்யாது. தேவன் சொல்றார், பாவத்திற்கும் பரிசுத்தத்திற்கும் சம்பந்தம் சம்பந்தம் இல்லை. நீ பாவத்தை செஞ்சுக்கிட்டு கோபத்தின் மேல் கோபம், வைராக்கியத்தின் மேல் வைராக்கியம், பொறாமையின் மேல் பொறாமை, அகம்பாவத்தின் மேல் அகம்பாவம், ஆணவத்தின் மேல் ஆணவம் குடிகொண்டிருக்கிற நீ தேவன் என்னோடு கூட இருக்கிறார், தேவன் என்னை ஆசீர்வதிக்கிறார் என்று சொன்னால் உன்னுடைய தேவன் யார்? நீ ஆராதிக்கிற தேவன் யார்? அப்ப இப்பிரபஞ்சத்தின் அதிபதியாகிய பிசாசு தான் உன்னுடைய தேவனா? அவனுடைய குணங்கள் உன்னிடத்தில் இருக்கிறது அல்லவா? அவனுடைய கிரியைகள் உன்னிடத்தில் இருக்கிறது அல்லவா? அப்படியானால் நீ யாரை தேவன் என்று சொல்லுகிறாய்? தேவன் எனப்படுவது எதுவோ, ஆராதிக்கப்படுவது எதுவோ, அது எல்லாவற்றிற்கும் மேலாக பிசாசானவன் தன்னை உயர்த்தி தேவனாய் இருக்கிறான் என்று சொல்லி யாருக்காவது தெரிந்திருந்தால் அந்த வசனத்தை வாசியுங்கள் பார்ப்போம்.
அவன் எதிர்த்து நிற்கிறவனாயும் தேவன் எனப்படுவது எதுவோ,
ஆமென். நல்லா கேட்டுக்கிடுங்க. நீ தேவன் சொல்றது எதுவோ,
ஆராதிக்கப்படுவது எதுவோ,
நீ யார ஆராதிக்கிறேன்னு நினைக்கிறையோ
அவை எல்லாவற்றுக்கும் மேலாக
அது எல்லாவற்றிற்கும் மேலாக பிசாசானவன் தன்னை உயர்த்தி,
தன்னை உயர்த்தி தேவனுடைய ஆலயத்தில் தேவன் போல உட்கார்ந்து தன்னைத்தான் தேவன் என்று காண்பிக்கிறவனுமாயிருப்பான்.
ஆமென். இப்போ உன் தேவன் யாரு? இப்பிரபஞ்சத்தின் அதிபதியாகிய பிசாசன். நீ தேவன் என்று விசுவாசித்து தேவனுடைய கிரியை செய்து கொண்டிருக்கிறாய். ஏன்னா உன்னுடைய சரீரத்தில் மாம்சத்துடைய கிரியைகள், உன்னுடைய எண்ணத்தில் மாம்சத்துடைய கிரியைகள், உன்னுடைய வாழ்க்கை மாம்சமாயிருக்கிறது. ஆனா நீ தேவன் தேவன் என்று சொல்லி ஆராதிக்கிறாய், தேவன் தேவன் என்று துதிக்கிறாய், பாடல் கேட்கிறாய், ஏதேதோ செய்து கொண்டிருக்கிறாய் என்று சொன்னால் நீ ஆராதிக்கிற தேவன் இப்பிரபஞ்சத்தின் அதிபதி. அவன் வேஷதாரியாய் உனக்குள்ளே கடந்து வந்து விட்டான். Praise yeshua. மறுபடியும் உங்களுக்கு சொன்னதை மறுபடியும் சொல்லுகிறேன். இங்கு இருக்கிற ஒரு சகோதரி சபைக்கு வருவதற்கு முன்பாக இன்னொரு சபைக்கு கடந்து போய் கொண்டிருந்தார்கள். பள்ளியாடியில் இருக்கிற ஒரு சபையிலே கடந்து போய் கொண்டிருந்தார்கள். அங்கு போன போது பிசாசு பிடித்து ஆடின போது அந்த பாஸ்டருடைய விரலை ஒடித்து விட்டார்கள். இந்த சகோதரி அங்கு பிசாசு போகாததன் காரணமாக என்னிடத்திலே கடந்து வருகிறார்கள்.
நானும் என் மனைவியுமாக அங்கு போய் ஜெபிக்கிற போது ஆட்டம். யா எப்படி ஆட்டம் என்று சொன்னால், தாயினுடைய தலையிலே கை வைத்தால் மகள் ஆடுவாள், மகளுடைய தலையிலே கை வைத்தால் தாய் ஆடும். இப்படி ஆடும்போது அந்த சகோதரி என்னிடத்தில் பேசுகிறாள், ஏய் தாடிக்காரா, ஏன்னா அப்ப எனக்கு நிறைய தாடி, ஏய் தாடிக்காரா வா, வெளியில தானே வருவ, நீ வெளியில வா, உன்னை நான் பார்த்துக்கிறேன், பைக்கில் தானே வருவ, நீ பைக் ஓட்டுற நேரம் உன்னை என்ன செய்யறேன் பாரு அப்படின்ட்டு. அப்புறமா கேட்குறாப்புல, இனி இவ உன் சபைக்கு வரமாட்டான். நான் தமாஷா கேட்டேன். ஆட்கள்லாம் நிறைய இருக்கிறாங்க, ரோமன் கத்தோலிக்க ஜனங்கள் நிறைய இருக்கிறாங்க. நான் தமாஷா கேட்டேன். என்ன கேட்டேன் அப்படின்னா, நீ எங்கே கூட்டிகிட்டு போ, எங்கே போவ அப்படின்ட்டு. ஆ, என் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவேன். உன் கோயிலா, அது எங்கே இருக்குமா அப்படின்னு கேட்டேன். டேய் அங்கே பாரு, எவ்வளோ பெரிய கோயில் இருக்குது தெரியுமா, அந்த கோயில் என் கோயில். நான் சொன்னேன், ஏ பிசாசு, அது எங்கள் அப்பா கோயில். ஆ, கொப்பனுக்கு பேர் மட்டும்தான் இருக்கு, உள்ள இருக்கிறது நான். எப்படி புரியுதா? எனக்கு அந்த வார்த்தை கொஞ்சம் வேலை செய்ய ஆரம்பிச்சது. கொப்பனுக்கு பேர் தான் இருக்கு, அது கிறிஸ்தவ கோயில், கிறிஸ்தவ சபை, பெந்தகோஸ்தே சபை, இல்ல ஆர்சி சபை என்று சொல்லி பேர் வைத்திருக்கிற, உள்ள இருக்கிறது நான் சொல்லுது பிசாசு. இது அங்கிருந்த அத்தனை ஜனங்களும் கேட்டாங்க. கொஞ்சம் யோசிக்கிறீங்களா? அப்ப நீ ஆராதிக்கிற கடவுள் யாரு? ஏன்னா உன்னுடைய கிரியை பார்த்து தான் நீ சொல்லணும். உன் கிரியை நல்லதா இருந்தா நீ ஆராதிக்கிற தேவன் உண்மை உள்ள தேவன். நீ உன்னுடைய கிரியை தவறாக இருக்குமானால் நீ ஆராதிக்கிற தேவன் சத்துருவாகிய பிசாசு. இப்ப நீ முடிவு பண்ணணும், உன் வாழ்க்கையை வச்சுதான் உன் தேவன் யார். சும்மா பேர் சொல்லி பிரயோஜனமே இல்லை.